எனக்கு இது என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு புது பிஸ்னஸ்ங்க, அதுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்கலாம்னு ஓகே ஏதோ ட்ரை பண்ணிருக்கோம். இப்போ என்ன விஷயம்னா, இப்போ நான் ஜேர்னலிஸ்டாக இருக்கேன் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நாங்கள் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாகவே வந்து அப்புக்குட்டி சத்து மாவு சேல் பண்ணிட்டு இருக்கோம்ல. அதில் வந்து நிறைய பேர் கேட்டது என்னன்னா, நீங்கள் வேற ஏதாவது மசாலா பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஹோம்மேட் மசாலா. நாங்கள் வந்து இல்லைங்க, அதெல்லாம் எங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா ச சத்து மாவு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, வறுக்கிறதுக்கு, பேக் பண்ணுறதுக்கு, சலிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு மோர் தென் ஃபோர் டேஸ் பக்கம் அதை ஃபுல்லாக ஆக்கியபை பண்ணணும். ஜஸ்ட் ஃபைவ் கேஜி ரெடி பண்ணுறது, அதுக்கு மேலே போச்சுன்னா பக்குவம் மாறிடும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கு. அதனால எப்படியாவது இதை வந்து வேற ஏதாவது பிஸ்னஸ் புதுசாக பண்ணுங்க பண்ணுங்க நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட் கூட நான் போடுறேன். ஆனா வந்து எங்களால் அது பண்றதுக்கு டைம் இல்லாமல் இருந்தது. இப்போ அது வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து ஃபாரின் போறதுக்கு முன்னாடி, அக்கா நீங்களுக்கு வந்து ஹோம்மேட் மசாலா கொஞ்சம் பண்ணி கொடுங்க, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வழக்கமாக அவங்க தான் பண்ணி கொடுப்பாங்க, நீங்க வீட்டுக்கு பண்றதே கொடுத்தீங்கன்னா கூட போதும்னு சொன்னாங்க. அதனால சரி ஓகே பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேண்டி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புனது அவங்க வீட்டில் போய் யூஸ் பண்ணிட்டு ஃபீட்பேக் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா வீட்டுக்கும் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் யோசிச்சோம், சரி நம்ம இப்போ இருக்கிற கண்டிஷனில் வச்சு நம்ம இன்னும் நிறைய ஏதாவது பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணாதான் முடியும் அப்படிங்கிறதுக்காக சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அப்புக்குட்டி வீட்டு மசாலாஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இதெல்லாம் ஏன் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வேற வெளியில கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் மஞ்சத்தூள் எப்படின்னு. கடையில வாங்குறது அதை எடுத்து எல்லோ கலர்ல அந்த லெமன் ரைஸ் சமைச்சு சாப்பிட்டா அது கலர் பார்த்தா அப்படியே அந்த ஒரு சாணி பவுடருக்குள்ள பிரைட்டா இருக்கும்ல, அந்த கலர்ல இருக்கு. கண்டிப்பா அதுல கலர் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆனா நம்ம மஞ்சளை வாங்கி சன்ட்ரை பண்ணி எடுத்து வீட்டுல அரைச்சு இது பண்ணோம்னா அது வந்து ஒரு ஆரஞ்சு ஷேட்ல இருக்கு. இதுதான் பியூர் மஞ்சள். அப்ப இவ்வளவு நாள் மஞ்சள் தூள்ங்கிற பேர்ல நம்ம கெமிக்கலை சாப்பிட்டு இருக்கோம். அதே சேம் அப்ளைஸ் டு மிளகாத்தூள், காஷ்மீரி பொடி மிளகாத்தூளுக்கு நாங்கள் வந்து காஷ்மீரி சில்லியும் இந்த சில்லியும் கொஞ்சம் மிக்ஸ்அப் பண்ணி போடுறோம். ஸோ அதனால நமக்கு கலரும் கிடைக்குது. ஆனா கடைகளில் வாங்குறதுல ப்ரிசர்வேட்டிவ் போடுறாங்க, கெமிக்கல் போடுறாங்க. ஆஹ் இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் அது கெமிக்கலை போட்டுட்டு அந்த கெமிக்கலை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு கெமிக்கல், இந்த மாதிரி நிறைய கெமிக்கல் இன்க்ளூட் பண்ணி அதை நம்ம உடம்புல சாப்பிடும்போது நாள்பட்ட வியாதிகள்னு சொல்லுவாங்கல்ல, கிரானிக் டிசீஸ், இது எல்லாமே நிறைய வந்து நம்ம உடம்புல அப்படியே பச்சை பச்சை பச்சைன்னு ஒட்டிடுது. அதனால பார்த்துட்டு நாங்க வந்து ஹோம்மேட் மசாலாக்கு மாறணும். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க மாறி இருக்காங்க. நீங்களும் வீட்டுல வந்து நமக்கு வேலைக்கு போறீங்களோ இல்லை வீட்டுல இருக்கும்போது இதெல்லாம் பண்றதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சீங்கன்னா, ப்ளஸ் வந்து நல்லா ஹோம்மேட் மசாலாவா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்க. ஆனா நாங்க வாங்கி அந்த பொண்ணுக்காக அரைக்கிறதுக்கு நாங்க போகும்போது அந்த கடைக்காரங்க, அந்த மாவு மில்ல இருப்பாங்கல்ல, மாவு அரைக்கிறவங்க, அவங்க சொன்னாங்க இது சேல் பண்றதுக்கா வாங்குறீங்க, இவ்வளோ பண்றீங்க, கரம் மசாலாலாம் பொதுவாக இவ்வளோ அரைக்க மாட்டாங்க அப்படின்னாங்க.
ஆமாங்க அப்படின்னா கரம் மசாலா சேல் பண்றதுக்கு எதுக்காக இவ்வளோ நல்ல பொருள் இவ்வளோ போட்டிருக்கீங்க, அதெல்லாம் நீங்க கொத்தமல்லி பொடி அதிகமா இன்க்ரீஸ் பண்ணி போட்டீங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லைங்க, நாங்க நாலஞ்சு வருஷமா சத்து மாவு பண்ணிட்டு இருக்கோம், ரெகுலர் கஸ்டமர் எங்களுக்கு வந்து இருக்காங்க, நாங்க எங்க வீட்டுக்கு எப்படி பண்றோமோ அதே தான் அவங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம், அதுலயும் தரமான பொருள் தான் போடுறோம்னா. அப்படியா, சரிங்க, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. நல்லா வரும்போதே நல்லா அரோமேட்டிக்கா நல்லா வாசனையா இருக்கு அப்படின்னாங்க. ஸோ சத்து மாவை எப்படி ஒரு மனமா ஒரு ஹெல்த்தியான ப்ராடக்ட் வீட்டு வீட்டுல செஞ்சு நீங்க வாங்கினீங்களோ சேம் அப்ளை செய்ய இதுவும் வந்து வீட்டு மசாலா. இது வந்து என்னோட குட்டி பிஸ்னஸ். என்னோட பிஸ்னஸ்னா ஜஸ்ட் நான் மார்க்கெட்டிங் மட்டும் தான் பண்றேன். நம்ம யூடியூப்ல இந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு கொண்டு போறது மட்டும் தான் என் வேலை. அக்காவும் அம்மாவும் வந்து வறுத்து அரைக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு குழம்பு மசாலா தூள் தாங்க. அது வந்து நீங்க புளி ஊற்றி செஞ்சீங்கன்னா புளி குழம்பு, வத்த குழம்பு என்ன வேணா செய்யலாம். அதுவே வந்து அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு மட்டும் தட்டி போட்டுட்டு இந்த குழம்பு மசாலா தூளும் கொஞ்சம் நாங்கள் கொடுக்குற கரம் மசாலாவும் போட்டீங்கன்னா மட்டன் வந்து அப்படியே இந்த கெடா வெட்டு கறி விருந்துல இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்ல இருக்கு. அது நீங்க செட்டிநாடு மசாலா அது இதுன்னு என்ன பேர் வச்சாலும் அதுதான். இதுல வந்து ஸ்பைசஸ் வந்து நம்ம குவான்டிட்டி அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கம்மியான ப்ரைஸ்ல இருக்க அந்த கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு குவான்டிட்டியை பெருசு பண்ற வேலை இங்க இல்லை. நம்ம வீட்டுக்கு நம்ம என்ன செய்யறோமோ அதே குவான்டிட்டியில அதே ஸ்பைசஸோட போடலாம். இன்னும் இன்ஃபேக்ட் சொல்ல போனா கடையில வாங்குற கரம் மசாலாவோட நீங்க கொஞ்சம் கம்மியாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது அவ்வளோ ஸ்பைசஸ் இருக்குங்காட்டி உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு அப்படி சொல்றீங்க, கம்மியா யூஸ் பண்ணா அவங்க சீக்கிரம் தீராது, எப்படி அடுத்து வாங்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வேணாம். நமக்கு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி அப்படிங்கிறது நம்ம சத்தமாக வாங்கினவங்களுக்கே தெரியும். எப்படி அது வந்து தீர தீர எப்படி ஒரு மளிகை ஜாமான் தீங்கிற மாதிரி தீர்ந்து போற மாதிரி வீட்டில் அடுத்தடுத்து ஆர்டர் போடுறாங்களோ, ஸோ இதுவும் நீங்க வாங்கி பழகிட்டீங்கன்னா கண்டிப்பா அடுத்தடுத்து ஆர்டர் போடுவீங்கிறது நம்பிக்கையா இருக்கு. ஷியரா சொல்றேன், ஏன்னா அந்த க மூணாவது மனுஷங்க ஒருத்தங்களோட கமெண்ட் பார்த்தாலே போதும். நம்ம சப்ஸ்கிரைபரும் சொல்லியிருக்காங்க, ப்ளஸ் நம்ம இருக்கிற மீன்ஸ் அரைக்கிற இடத்துல அந்த அண்ணாவும் சொல்லியிருந்தாங்க ரொம்ப நல்லா இருக்கு, மனமா இருக்கு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் போட்டா கட்டுப்படி ஆகாதுன்னு வேற சொன்னாங்க. பட் ஆல்ரெடி சத்துமாவும் கட்டுப்படி ஆகாம தான் பண்ணிட்டு இருக்கோம். பட் அதே மாதிரி இதுவும் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டா வீட்டில் நம்ம வீட்டில் அப்புக்குட்டி வீட்டு மசாலாங்கிறது தான் பேரு. ஸோ அப்புக்குட்டி வீட்டில் என்ன செய்யணுமோ அதே மசாலா உங்களுக்கும் கொடுக்குறோம். நீங்களும் வந்து இந்த கெமிக்கல் இதெல்லாமே இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் வீட்டு மசாலா யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா nine eight four double three two eight six seven six அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒன் ஆர் டூ டேஸ் இல்லை வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் ஒரு த்ரீ ஃபோர் ஃபைவ் டேஸில் வந்து உங்களுக்கு வந்து வீட்டுக்கே வர மாதிரி இருக்கும். ப்ரீ புக்கிங்கில் மட்டும்தான் பண்ணுறோம். இப்போதைக்கு ஒன்லி வந்து ப்ரீபெய்டில் மட்டும்தான் பண்ணுறோம். சிஓடி இப்போதைக்கு இல்லை. ஸோ நீங்கள் ஆல்ரெடி வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்ம சத்து மாவு, ஸோ நம்பி வாங்கலாம், நல்லபடியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் சத்து மாவு சத்து மாவு ரெகுலராக வாங்குறீங்கன்னா ஒன் கேஜி வாங்குறீங்கன்னா அதில் வந்து ஒன் கேஜிக்கு உள்ள என்ன quantity seven fifty gram five hundred gram என்ன குவான்டிட்டி வாங்கினாலும் அது கூட நீங்கள் இதில் ஒரு நூறு கிராம், அதில் ஒரு நூறு கிராம், இதில் ஒரு நூறு கிராம் பண்ணிக்கலாம். நூறு கிராம் மட்டும் உள்ள quantity two fifty, seven fifty, five hundred, one கேஜின்னு எல்லாமே இருக்குது. எஸ்பெஷலி உங்கள் வீட்டில் இந்த கல்யாணம், கெடா வெட்டு, காது குத்து இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு கடைகளில் மசாலா பொருள் வாங்குறதுக்கு பதிலாக எங்கள் வீட்டு மசாலா, நம்ம அப்புக்குட்டி வீட்டு மசாலா ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோவை பார்த்து வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை வந்து கீழே போடுங்க. அதுதான் எங்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய ஃபீட்பேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய பூஸ்டாகவே இருக்கும். So thank you so much for வாட்சிங். இப்போ நாங்கள் வந்து பேக் பண்ணணும். ஃபஸ்ட் ஆர்டர் பேட்ச் வந்திருக்கு இல்லையா? ஜஸ்ட் நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் தான் வச்சேன். உடனே மல மலன்னு ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் இதில் நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க, எப்போ இந்த மாதிரி மற்ற மசாலா ஐட்டம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க. உங்களோட கோரிக்கைகள் இப்போ தான் செவிசாய்க்கப்படுது. அதுக்கு பல காரணங்கள் அதில் இன்க்ளூட் ஆகிருக்கு. Thank you so much. Bye. பார்த்தா ஃபஸ்ட்டு மஞ்சள் பேக் பண்ணியாச்சு. நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. இது ஆதிக்குட்டி கூடயே இருக்கணும்னா இந்த பிஸ்னஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், ஃபேமிலிக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் பிடிச்சதுன்னா திரும்ப திரும்ப வாங்கணும். ஓகே, இப்போ அடுத்து பேக் பண்ணலாம்.